கார்த்திகை மாதம் தான் டேம் லாக் பண்ணணும். அதுக்கு பிறகு வர தண்ணி, முதல்ல வர தண்ணி பூரா திறந்து விட்டுடணும் அப்படின்னு க கலெக்டருக்கு சொல்லணும். செய்யாற்றினுடைய மிகப்பெரிய சாபம் வந்து குப்பநத்தம் தான். அவன் அங்கேயே போட்டிருக்கான் போர்டு. நீங்கள் குப்பநத்தம் போயிருந்தோம். பதினேழு ஏரிக்கு
இந்த ஈவெண்ட் யாராவது டாக்குமெண்ட் பண்ற மாதிரி இருந்தால் அதை கோட் பண்ணுங்க.
பதினேழு
செய்யாரோட சாபம் குப்பநத்தம் டேம்னு எழுதுங்க.
ஆமாம், அதுதான் உண்மை. நீங்கள் வந்து நான் குப்பநத்தம் போயிருந்தேன், செய்யாறில் படிப்படியாக இழந்துட்டாங்க. பில்லூர்லாம் கூட போகும். நீர்வளம் பூரா இங்கே துறவு கிணறுன்னு வாங்க கலசபாக்கத்தில். துறவு கிணறுலாம் காலி ஆயிடுச்சு. அதனால் அந்த பில்லு ஓடினே இருக்கும் மோட்ரு, அப்படிப்பட்ட கிணறுலாம் லாஸ் ஆயிடுச்சு. நீ சொல்கிற மாதிரி ஏரியுடைய லாபியை நம்ம விவசாயிகள் பிரச்சனையை கொண்டு போய்
ஏன் மேல் சோழங்குப்பத்தில் இருக்குது பாருங்க.
செய்யாற்றினுடைய மிகப்பெரிய சாபம் வந்து குப்பநத்தம் தான். அவன் அங்கேயே போட்டிருக்கான் போர்டு. நீங்கள் குப்பநத்தம் போயிருந்தோம். பதினேழு ஏரிக்கு
இந்த ஈவெண்ட் யாராவது டாக்குமெண்ட் பண்ற மாதிரி இருந்தால் அதை கோட் பண்ணுங்க.
பதினேழு
செய்யாரோட சாபம் குப்பநத்தம் டேம்னு எழுதுங்க.
அதுதான் உண்மை. நீங்கள் வந்து நான் குப்பநத்தம் போயிருந்தேன், செய்யாறில் படிப்படியாக இழந்துட்டாங்க. பில்லூர்லாம் கூட போகும். நீர்வளம் பூரா இங்கே துறவு கிணறுன்னு வாங்க கலசபாக்கத்தில். துறவு கிணறுலாம் காலி ஆயிடுச்சு. அதனால் அந்த பில்லு ஓடினே இருக்கும் மோட்ரு, அப்படிப்பட்ட கிணறுலாம் லாஸ் ஆயிடுச்சு. நீ சொல்கிற மாதிரி ஏரியுடைய லாபியை நம்ம விவசாயிகள் பிரச்சனையை கொண்டு போய்.
ஏன் மேல் சோழங்குப்பத்தில் இருக்குது பாருங்க.